பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வாலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வசலிம். இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்புக்குரிய துவாவை தான் பார்க்க போகிறோம். இதை வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே கற்றுக் கொடுக்குறாங்க. இதை நமக்கு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து அறிவிக்கிறாங்க. இதை நீங்கள் ஓதி பாருங்க, உங்களுடைய எல்லா கவலையும் கஷ்டமும் வறுமையும் துன்பமும் துயரமும் போகும்னு சொல்லலாம். அது என்னன்னு நம்ம பார்த்துடலாம். ஒரு அறிவிப்பு பாருங்க. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க, ஒரு தடவை நானும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் வெளியே போயிருந்தோம். அப்போது என்னுடைய கை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கையோடு கோர்க்கப்பட்டிருந்துச்சு. கவலை துக்கத்தால் தளர்ந்து போன ஒரு நபரை நாங்கள் கடந்து சென்றோம். இவங்க ரெண்டு பேரும் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் வந்து கை கோர்த்து நடந்து சென்றிருந்தாங்க. அந்த போகக்கூடிய நேரத்துல துக்கத்தால தளர்ந்த ஒரு நபர்களை அவங்க பார்க்குறாங்க. அவர்கிட்ட வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டிருக்காங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மனிதரிடம் உனக்கு இந்த நிலை ஏற்பட காரணம் என்ன என்று கேட்டதற்கு அதற்கு அந்த நபர் என்ன சொல்றாருன்னா, நோயும் வறுமையும் தான் என்னை இவ்வாறு ஆக்கிவிட்டது என்று அவர்கள் கூறினார்கள். அப்பதான் வந்து என்ன பண்ணியிருக்காங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நான் உங்களுக்கு சில வாசகங்களை கற்றுத்தருகிறேன், அதை ஓதி வந்தால் உங்களுடைய நோயும் வறுமையும் நீங்கிவிடும் என்று கூறினார்கள். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில வாசகங்களை கற்றுக் கொடுத்து நோயும் வறுமையும் கவலையும் துன்பமும் துக்கமும் துயரமும் போறதுக்கான ஒரு வழியை சொல்லியிருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா முக்கியமாக நம்மளுடைய கவலை, எதற்காக நம்ம கவலைப்பட்டுட்டு இருந்தாலும் எதற்காக நம்ம துக்கப்பட்டுட்டு இருந்தாலும் அதை போக்குன்னு சொல்லலாம். அது வறுமையா இருந்தாலும் நோயா இருந்தாலும் சரி, இல்லை வந்து கடனா இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு இது போதுமானதா இருக்கும். அந்த துவா தான் தவக்கல் து அலல் ஹையில்லதி லா யமூது லம் யத்தஹிது வலதம் வலம் யகுல்லஹு ஷரீகுன் ஃபில் முல்கி வலம் யகுல்லஹு வலியும் மினல் துல்லி வ கப்பிர்ஹு தக்பீரா அப்படின்னு சொல்லக்கூடிய சில வாசகங்கள். இதை ஓதினீங்கன்னா தான் அந்த கவலையெல்லாம் போகும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு அர்த்தம் என்னன்னு பார்த்துடலாம். மரணமடையாத நித்திய ஜீவன் மீது நான் நம்பிக்கை வைத்துள்ளேன். எந்த சந்ததியும் தனக்கு அவன் ஆக்கி கொள்ளவில்லை. ஆட்சியில் அவனுக்கு எந்த கூட்டாளியும் இல்லை. இன்னும் இயலாமையினால் எந்த உதவியாளனும் அவனுக்கு இருக்கவில்லை. நபியே தக்பீர் கூறி அவனை மாபெரும் பெருமையாக பெருமைப்படுத்துவீராக அப்படின்னு அல்லாஹ் வந்து என்ன பண்றான், குர்ஆன்ல வந்து ஒரு வாசகத்தை இறக்குறான், வசனத்தை. அதை தான் வந்து இவர்கள் சொல்லித்தராங்க. பாருங்க, அதுல வந்து ஒரு மூணு விஷயம் இருக்கு. ஒண்ணு, அல்லாஹிற்கு மரணம் இல்லை, எப்போதுமே நிரந்தரமா இருப்பான். அவனுக்கு சந்ததின்னு யாருமே இல்லை, அதாவது பிள்ளைக மக்க அந்த மாதிரி யாருமே இல்லை. அதே மாதிரி அவனுக்குன்னு கூட்டாளி யாருமே இல்லை. அவன் ஆட்சி செய்யணும்னா நீங்கள்லாம் வந்து கீழே இருந்து இந்த வேலையை செஞ்சு கொடுக்கணும்லாம் கிடையாது, அவனே ஆட்சி செய்து கொள்வான். அதே மாதிரி அவனுக்கு எந்த உதவியாளனும் இல்லை.
அதனால அவன் தான் எல்லாரை விட பெரியவன், அவனுக்கு தக்பீர் கூறுங்கன்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லப்பட்டுச்சு. அந்த இடத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தக்பீர் ஓதியிருப்பாங்க. நாமளும் என்ன பண்ணணும், இந்த துவாவை இந்த வாசகத்தை மூன்று முறை ஓதிட்டு தக்பீரை மூன்று முறை ஓதிக்கணும். தக்பீர்னா என்னது? அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் லா இலாஹா இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்து அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஈது நாள்லாம் நம்ம ஓதுவோமே அந்த தக்பீர் தான். தக்பீர்னாவே அல்லாஹ்வை பெருமைப்படுத்துவது அப்படிங்கிறது அர்த்தம். அல்லாஹு அக்பர்னாவே தக்பீர் தான். அல்லாஹு அக்பர்னா அல்லாஹு மிகப்பெரியவன் அர்த்தம். அதை தான் நம்ம தக்பீர்ல வந்து திரும்ப திரும்ப சொல்லுவோம். நம்ம தக்பீர் ஓதுறதுடைய நோக்கம் என்னன்னா, எல்லாவற்றை விட அவன் உயர்ந்தவன், அவன் உயர்ந்தவன், அவன் வந்து மாண்பு மிக்கவன், அவன் பெருமைக்குரியவன், அவன் தகுதியானவன் அப்படின்னு நம்ம சொல்றது தான் தக்பீருடைய சாராம்சமே. அப்ப நம்ம தக்பீர் ஓதுறோம்னா அல்லாஹ்வை பெருமைப்படுத்துகிறோம், அவனை புகழ்கிறோம்னு அர்த்தம். அதை தான் அல்லாஹுடைய தூதரும் வந்து இந்த வாசகத்தின் மூலமாக நம்மளை வந்து தக்பீர் ஓத சொல்லியிருக்காங்க. இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே என்ன பண்ணியிருக்காங்க, தக்பீர் ஓதி இருக்காங்க. அப்ப அல்லாஹ்வை புகழ்வதற்காக இந்த வாசகத்தை முடித்த கையோடு மூன்று முறை தக்பீரையும் நீங்க ஓதி முடிச்சுக்கணும். இதை ஓதி முடிச்சுட்டு நீங்க துவா செய்து பாருங்க. உங்களுடைய கவலை துன்பம் எதனால வந்திருந்தாலும் அது நீங்கும். அது வறுமையா இருந்தாலும் சரி, கடனா இருந்தாலும் சரி, அடைக்கப்படும். அல்லாஹ் உங்களுக்கு ஒரு சிறப்பான வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுப்பான். அல்லாஹ் அக்பர். நிறைய பேர் கமெண்ட்ல உங்களுக்காக துவா செய்ய சொல்றீங்க. அல்லாஹ் உங்களுக்கு சிறந்ததிலையும் சிறந்ததை கொடுப்பானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். உங்களுடைய துவால என்னையும் சேர்த்திக் கொள்ளுங்க. இந்த வீடியோவுக்கு மறக்காம ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. கீழே இருக்கக்கூடிய ஹைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் மற்றவங்களுக்கு இது காட்டும். இன்னும் நம்ம சேனல்ல மெம்பர்ஷிப் இருக்கு, விரும்புறவங்க அதையும் வந்து இணைந்து கொள்ளுங்க. ஒரு ஹதியாவாக இருக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும்.